ஆண்கள் குரூப்பில் வந்து நம்மளுக்கு 40 பள்ளிகள் இன்று வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பெண்கள் வந்து 19 பள்ளி இன்று வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது நம்ம போட்ட கணக்கில் வந்து அந்த பள்ளி வந்துட்டுச்சுனாக்கா, 64 பள்ளி வந்துட்டாங்கனாக்கா நம்ம அதை எடுக்க மாட்டோம். அதான் கடைசி. அனைவருக்கும் வணக்கம். இன்று என் பேர் பத்துமலை. நான் பெட்டாலிங் கால்பந்து சங்கத்தின் பிரசிடென்ட். ஓகே, நம்ம கூட்டம் வந்து இன்றைக்கி எதுக்காக நம்ம வந்து கூட்டம் போட்டோம் அப்படின்னாக்கா, எத்தனை பள்ளிகள் வந்திருக்காங்க, எத்தனை பள்ளிகள் இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்ட்டு நம்ம அதை பேசுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்கள் குரூப்பில் வந்து நம்மளுக்கு 40 பள்ளிகள் இன்று வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பெண்கள் வந்து 19 பள்ளி இன்று வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குது. நம்ம 26ஆம் தேதி நம்ம உண்டி வரைக்கும் நம்ம இது பண்ணியிருக்கோம். 20ஆம் தேதியோடு நம்ம க்ளோஸ் பண்ணுறதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம கொஞ்சம் இழுத்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை வந்து இப்போ என்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு வேளை வந்து பள்ளிகள் வந்து ஏதாவது கூட போயிட்டாங்கனாக்கா அதை கேரி ஆன் அப்படியே பண்ணுற மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அது ஒன்று. நம்மளோட குழுக்கள் வந்து எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, சுங்கைரங்கம் டேவானில் நடக்குது. சுங்கைரங்கம் செக்ஷன் 18 ஷாலாம் சுங்கைரங்கம் பள்ளியில் நடக்குது டேவானில். வரும் 26ஆம் தேதி 6வது மாதம் புதன்கிழமை 2 மணிக்கு நம்ம இதை தொடங்குகிறோம். அங்கே தான் நம்ம குழுக்கள் நடக்குது. போட்டி வந்து 13ஆம் தேதி 7வது மாதம் 6:30 நடக்குது. பெண்கள் டீமை நம்ம வந்து கணக்குப்படி நம்ம வந்து 32 பள்ளி கொடுக்கலான்ட்டு நம்ம இது பண்ணியிருக்கிறோம். ஆண்களை வந்து 64 பள்ளி கொடுக்கலான்ட்டு நம்ம இது பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இன்று வரைக்கும் வந்தது வந்து 19உம் 40உம், பெண்கள் வந்து 19உம் ஆண்கள் வந்து 40 பள்ளியும் வந்திருக்காங்க இன்று வரைக்கும். ஸோ நம்மளுக்கு இன்னும் வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம், வரணும் அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு இது என்னன்னுனாக்கா, நம்மளோட குழுக்கள் நடக்கும்போது எல்லாமே வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆசிரியர்கள் ஒரு பள்ளிக்கு ஒரு ஒரு ஆள் வரணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். அது எங்களோட வேண்டுகோள், எங்களோட குரு இதோட அதை கொஞ்சம் பார்த்து அவங்க ஏற்று வரணும். இது ஒரு அழைப்பாக எடுத்து இது வரைக்கும் நம்ம அதை முடிவு பண்ணலை. நம்ம ஏன்னா இந்த தடவை வந்து பெண்களை வந்து நம்ம வந்து உசத்து இருக்கோம், 32க்கு போயிருக்கோம். அதனால வந்து ஆண்களை நம்ம இது பண்ணியிருக்கோம். நம்ம குழுக்கள் அன்னைக்கு என்றைக்கு நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்மளோட இது வருதோ அதை வச்சு நம்ம ஆண்களை வந்து ஒரு ஒரு ஸ்கூலுக்கு வந்து, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வருஷம் வருஷம் ஒரு 5 ஸ்கூல் 6 ஸ்கூல் நம்ம தேர்ந்தெடுத்து அவங்க எப்பயுமே 2 கேமு 2 டீமு போடுவாங்க. அதை வந்து நம்ம அன்றைக்கி அந்த 26 வந்து நம்ம முடிவு பண்ணுவோம். ஏன்னா போன வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தான் நம்ம பண்ணணும். அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம அதை பண்ணுவோம்னு சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது நம்ம போட்ட கணக்கில் வந்து அந்த பள்ளி வந்துட்டுச்சுனாக்கா, 64 பள்ளி வந்துட்டாங்கனாக்கா நம்ம அதை எடுக்க மாட்டோம். அதான் கடைசி.
நம்மளுக்கு ஒன்று டைமுகள் இருக்குது. அதாவது நீங்கள் கேட்டிங்கனாக்கா இன்னும் டைம் இருக்குது. நம்மளுக்கு வந்து 26ஆம் தேதி வரைக்கும் நம்ம டைம் கொண்டு போயிருக்கோம். இன்றைக்கி நம்ம பேசின மீட்டிங்கில் அது நம்ம பார்ப்போம். அப்புறம் அது வந்துட்டு குறைஞ்சிட்டு அப்புறம் நம்ம பள்ளிங்கள் ஒரு 5-6 பள்ளிங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு பள்ளியில் வந்து 2 டீம் போடுவாங்க. அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.